முதல் பாதியில சொதப்பன, ரொம்ப ரொம்பவே சொதப்பன நம்ம இந்திய அணி. ஆனா அப்படியே இரண்டாம் பாதியில யாருமே எதிர்பார்க்காத, முக்கியமா பாகிஸ்தான் அணி அவங்க எல்லாருமே கதற கதற மாதிரியான அபாரமான ஆட்டம், யாருமே எதிர்பார்க்காத ஆட்டத்தை நம்ம இந்திய அணி நிகழ்த்தி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல ஒரு புதிய வரலாறு, இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத சம்பவத்தை இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ல நம்ம இந்திய அணி நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ நம்ம இந்திய அணி இன்னைக்கு ஆசிய கோப்பை ஃபைனல்ல சேம் அதே துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்துல, அதாவது இதுக்கு முன்னாடி இலங்கை அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த அதே ஸ்டேடியத்துல நம்ம இந்திய அணி விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க சூரியகுமார் யாதவ் அவர் தான் இன்னைக்கு டாஸ் ஜெயிச்சிருந்தாரு. ஸோ இந்த மைதானத்துல டாஸ் ஜெயிச்ச உடனே எல்லாருமே எடுக்கக்கூடிய டிசிஷன் நாங்க இரண்டாவதா பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா கடந்த ஆட்டத்திலேயே இலங்கை அணி நம்ம இந்தியாவை எப்படி கதற விட்டிருந்தாங்க செகண்ட் பேட்டிங் பண்ணி அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். அதே முடிவை தான் சூரியகுமார் யாதவ் அவரும் எடுத்தாரு. நாங்க இரண்டாவது ரன் சேசிங்கை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் அணியை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண வச்சாங்க. ஸோ பாகிஸ்தான் அணி அவங்க ஓப்பனரான ஃபர்ஹான், ஜமான் ரெண்டு பேருமே இதுவரைக்கும் இந்த ஆசிய கோப்பை தொடர்ல நம்ம இந்திய அணி சந்திக்காத மோசமான முதல் பவர் பிளே அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா கொடூரமா நம்ம இந்திய அணியின் போலர்கள் எல்லாரையுமே வெளுத்து வாங்கிட்டாங்க. முக்கியமா ஹர்திக் பாண்டியா அவர் வேற இன்ஜூரால இந்த மேட்ச்ல விளையாட முடியாம போயிடுச்சா. அதனால சிவம் துபே அவர் தான் ஃபர்ஸ்ட் ஓவரை போட்டாரு. சோ சிவம் துபே நல்லா போட்டாரு. ஆனா பின்னாடியே பந்து போட்ட பும்ரா, அதுக்கப்புறமா நம்ம இந்திய அணியின் போலர்கள் வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், அதே போல குல்தீப், இப்படி எல்லாருடைய போலிங்கையுமே சொல்லி வச்ச மாதிரி ரொம்ப அசால்ட்டா அடிச்சு ரன்னை குவிச்சாங்க ஃபர்ஹான், அதே போல ஜமான். இதுல ஃபர்ஹான் பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா அரை சதம் அடிச்சு ஐம்பத்தி ஏழாவது ரன்ல தான் அவருடைய விக்கெட்டை நம்ம இந்தியா வீழ்த்தினாங்க. ஆல்மோஸ்ட் முதல் விக்கெட் விழுறப்பவே பாகிஸ்தான் அணி எண்பத்தி நான்கு ரன் பத்தாவது ஓவர்ல தான் ஃபர்ஸ்ட் விக்கெட்டே இழந்தாங்க. அதுக்கப்புறமா ஜமான் அவர் ஒரு நாற்பத்தி ஆறு ரன் எடுக்க இவங்க இரண்டு பேர் ஓபனர்கள் இரண்டு பேரையுமே நம்ம இந்தியா வீழ்த்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சேதாரத்தையே நம்ம இந்திய அணிக்கு எதிராக இவங்க இரண்டு பேருமே ஏற்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா வந்த, அதாவது தொடர்ந்து டக் அவுட் ஆயிட்டே இருந்த சேம் இந்த மேட்ச்ல ஒரு பதினான்கு ரன் எடுத்து அவர் அவுட் ஆனாரு. அதுக்கப்புறமா முகமது ஹாரிஸ் டக் அவுட், கேப்டனான சல்மான் அவர் ஒரு எட்டு ரன் எடுத்தாரு. அதுக்கப்புறமா ஹுசைன் ஒரு ஒரு ரன், முகமது நவாஸ் ஆறு சிக்ஸர் அடிச்சு டெப்த் ஓவர்கள்ல தொடர்ந்து எல்லா அணியுமே இந்த மேட்ச்ல இந்த தொடர்லயே மிரட்டிக்கிட்டு இருந்த ஷாஹின் அஃப்ரிடி அவர் கூட டக் அவுட், அதுக்கப்புறமா வந்த ஃபஹீம் அவர் கூட டக் அவுட் தான் ஆனாரு. இப்படி பொட்டு பொட்டுன்னு பாகிஸ்தான் எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க. கடைசியா பத்தொன்பது புள்ளி ஒரு ஓவர் ஆயிடுச்சு, இன்னும் அஞ்சு பந்து மிச்சம் இருக்கு. பாகிஸ்தான் அணி எல்லா விக்கெட்டையுமே இழந்துட்டாங்க. நூத்தி நாற்பத்தி ஆறு ரன் மட்டுமே எடுத்தாங்க. நம்ம இந்தியாவுக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு ரன் வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஸோ இதை பாக்குறப்ப நம்ம இந்தியா நூத்தி நாற்பத்தி ஏழு எல்லாம் ஒரு ரன்னா, ரொம்ப ஈஸியா அடிச்சிட போறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஓவர் இருக்கிறப்பவே இந்த மேட்சை முடிச்சிருவாங்க, இந்தியா அபார இமாலய வெற்றி அடைய போறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல நடந்த ட்விஸ்ட் ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருடைய மனசையுமே பயங்கரமா ஹார்ட் பீட் எல்லாமே எகிர விட்டுடுச்சு இந்த மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓப்பனரா வந்து ஒவ்வொரு மேட்ச்லயுமே நம்ம இந்திய அணியின் ஸ்கோரை பவர் பிளேக்கு உள்ளேயே தடால் புடால்னு ஏத்தி விட்டது என்னமோ அபிஷேக் சர்மா தான். ஆனா அவரே இந்த மேட்ச்ல நம்ம இந்திய அணியை காலை வாரி விட்டுட்டாரு. ஒரே ஒரு ஃபோர் தான் அடிச்சாரு. அதுக்கப்புறமா இரண்டாவது ஓவர்லயே அபிஷேக் சர்மா அவுட் ஆகி நம்ம இந்திய அணிக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கையே கொடுத்தாரு அபிஷேக் சர்மா. அதோட பின்னாடியே வந்த கேப்டனான சூரியகுமார் யாதவ் அவராவது நல்லா விளையாடுவாரு அப்படின்னு பார்த்தா அவரும் கூட மூணாவது ஓவர்லயே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா சுப்மன் கில் அவரும் பாத்தீங்கன்னா நான்காவது ஓவர்ல அவுட். இப்படி நான்கு ஓவர் முடியறதுக்குள்ளேயே இந்தியா மூன்று விக்கெட்டுகளை இழந்து தட்டு தடுமாறி இந்திய அணியை ரொம்ப பெரிய மோசமான டென்ஷன் பரபரப்பான நிலைமைக்கு தள்ளி விட்டுட்டாங்க. இப்படியே போனா எங்க இந்தியா ஜெயிக்காதோ அப்படின்னு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் பிபி எகுற மாதிரியான தருணம் இருக்கிறப்ப அப்பதான் திலக் வர்மா அதே போல சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே ரொம்ப பொறுமையா விளையாண்டாங்க. திலக் வர்மா எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பால் வந்தா மட்டும் தான் ஃபோர் சிக்ஸர் அடிப்பேன், இல்லைன்னா நான் டாட் பால் இல்ல சிங்கிளே விளையாண்டுக்கிறேன், அவுட் மட்டும் ஆக மாட்டேன்டா அப்படின்னு திலக் வர்மா ரொம்ப ரொம்ப பொறுமையான அற்புதமான இன்னிங்ஸை விளையாண்டாரு திலக் வர்மா. ஸோ அவருக்கு அதே போல நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், நல்ல ஒரு காம்பினேஷனை நம்ம சஞ்சு சாம்சன் அவரும் கொடுத்தாரு. அவரும் கிடைச்ச பால் எல்லாமே ஃபோர் அடிச்சுட்டு சிக்ஸர் கூட ஒன்னு அடிச்சாரு. அதே போல ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கேன். இரண்டு பேருமே மேட்சை பொறுமையா நகர்த்தி கொண்டு போனாங்க. நான்காவது ஓவருக்கே மூணு விக்கெட்டை இழந்த நம்ம இந்திய அணி. அதுக்கப்புறமா பதிமூணாவது ஓவரில் தான் பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இருபத்தி நாலு ரன்ல அவுட் ஆனாரு. அது வரைக்கும் விக்கெட் இழக்காம இந்திய அணியை ரொம்ப அழகா வெற்றியின் பாதைக்கு திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் ரெண்டு பேருமே நகர்த்தி கொண்டு போனாங்க. சோ அதுக்கப்புறமா தொடர்ந்து அடுத்தடுத்து ஸ்பின் போலிங்க்கு உள்ள வந்த பாகிஸ்தான் அணி அப்ப நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா டேக் ஆன் பண்ணாங்க. நம்ம சிவம் துபே உள்ள வந்தாரு. அதே போல திலக் வர்மா அவரும் பாத்தீங்கன்னா அவரும் டேக் ஆன் பண்ணாரு. அது வரைக்கும் சிக்ஸர்கள் அடிக்காம, அதாவது ஒன்னோ ரெண்டோ தான் அடிச்சாரு. அதுக்கடுத்து பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் அடிக்க ஆரம்பிச்சாரு. நம்ம சிவம் துபே அவரும் பாத்தீங்கன்னா சிக்ஸர்களை பறக்க விட பதினஞ்சாவது ஓவர் ஹாரிஸ் ராஃப் அவர் வாழ்க்கையிலேயே மறக்க மாட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக போன மேட்ச்ல குண்டு போட்டுடுவோம் அப்படின்னு கையிலாத்தையுமே காட்டின ஹாரிஸ் ராஃப் அவர் ஓவரை வச்சு செஞ்சுட்டாங்க திலக் வர்மா. நம்ம சிவம் துபே ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸர், ஆக மொத்தம் பதினேழு ரன். அந்த ஒரு ஓவரே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஆட்டத்தினுடைய மொமெண்டம் அப்படியே தலைகளாக மாத்திருச்சு. கிடுகிடுன்னு நம்ம இந்தியாவுக்கு இருந்த ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த பதினாறு ஓவர்ல கூட பாத்தீங்கன்னா அவர் அவர் போட்ட ஓவர்ல சிக்ஸர் சில சிங்கிள் எல்லாமே எடுத்து பதினோரு ரன். ஸோ ஆக மொத்தம் கடைசி நான்கு ஓவருக்கு நம்ம இந்திய அணி எடுக்க வேண்டிய டார்கெட் பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி அஞ்சாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருபது முப்பது வரைக்கும் இருந்த பிரஷரை வெறும் பத்துக்கு உள்ளேயே நம்ம இந்தியா செம்மையா விளையாண்டு குறைச்சிட்டாங்க. அதே நேரத்தில் தான் திலக் வர்மா அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. ஆனாலுமே கடைசி நேரம் நெருங்க நெருங்க பாகிஸ்தான் போலர்கள் எல்லாருமே தொடர்ந்து யார்க்கராக போட அதையும் திலக் வர்மா அதே போல சிவம் துபே அவங்க இரண்டு பேருமே ஒரு வழியா சமாளிச்சு கடைசி நேரத்துல ஒரு மாதிரி த்ரில்லராக கொண்டு போய் பார்க்குற நம்ம எல்லாருக்குமே டென்ஷன், பிபி எல்லாத்தையுமே எகிற விட்டு கடைசியா ஒரு வழியா இந்த மேட்சை நம்ம இந்திய அணி வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்படி இருக்க ஒரு வழியா நம்ம இந்திய அணி இந்த மேட்ச்ல ஜெயிச்சு, அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சொதப்புனாங்க நம்ம இந்தியா. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா போலிங்காக இருக்கட்டும், அதே போல பேட்டிங்காக இருக்கட்டும், இரண்டுலையுமே நம்ம இந்தியா ஃபர்ஸ்ட் சொதப்புனாங்க. ஆனா அதுக்கப்புறமா போலிங்ல நல்ல கம்பேக் கொடுத்து பாகிஸ்தான் அணியை ரொம்ப கம்மியான ரன்னுக்கு ஆல் அவுட் செஞ்சு ரொம்ப கம்மியான ஒரு டார்கெட்டை தான் நம்ம இந்தியாவுக்கு ஃபிக்ஸ் பண்ற மாதிரி முதல்ல மோசமா பந்து வீசிட்டு அதுக்கப்புறமா அபாரமா பந்து வீசினாங்க. அதே போலதான் பேட்டிங்லயும் கூட அடுத்தடுத்து பொட்டு பொட்டுன்னு விக்கெட்டுகளை விழுந்து ஒட்டுமொத்த பாக்குற நம்ம இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே டென்ஷனை பயங்கரமா எகிற விட்டு அதுக்கப்புறமா thilak Varma, Sanju Samson, நம்ம சிவம் துபே இவங்களுடைய அபாரமான ஆட்டத்தால ஒரு வழியா பேட்டிங்லையும் ஃபர்ஸ்ட் மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அபாரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி பாகிஸ்தான் அணிக்கு பேட்டிங் போலிங் இரண்டுலையுமே ஆரம்பத்துல சந்தோஷத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு அதிர்ச்சியை பெரிய கல்லை தூக்கி போட்டு ஒரு த்ரில்லரான மேட்ச், ஒரு ஃபைனல் மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் இருந்துச்சு. நூத்தி நாற்பத்தி ஆறு தானே பாகிஸ்தான் எடுத்திருக்காங்க. இந்த மேட்ச் எங்க த்ரில்லரா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா பாக்குற எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு மேட்ச் ஆகும். அதாவது ஒரு ஒரு மூமெண்ட்டை ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்குமே மூமெண்டம் இவங்க ஜெயிப்பாங்களா அவங்க ஜெயிப்பாங்களா அப்படின்னு ஆட்டத்தினுடைய மூமெண்டம் தலைகளாக மாறி மாறி ஒரு த்ரில்லரான வெற்றியை கடைசி நேரத்துல நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. ஸோ ஓவராலா நம்ம இந்தியா இந்த வெற்றியின் மூலியமா மிகப்பெரிய சரித்திரத்தை நிகழ்த்தியிருக்காங்க. ஏன்னா நாற்பத்தி ஓரு வருட கிரிக்கெட் ஆசிய கோப்பை வரலாற்றுல இது வரைக்கும் நம்ம இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல்ஸ் விளையாண்டதே கிடையாது. அதனால பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி ஆசிய கோப்பையை நம்ம இந்தியா முதல் முறையா கிரிக்கெட் வரலாற்றுல இந்த வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தை நம்ம இந்தியா இன்னைக்கு வெற்றியின் மூலியமா அடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றி தற்போது இந்திய ரசிகர்கள் எல்லாருமே மகிழ்ச்சியா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த வெற்றியை எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்தை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.